நனனே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை.
நானே நன்னாம்.
தாதோம் தைதை.
நானானே நனனே நானே நன்னாம்.
ஆம் செய்தார் பட்சிகளாம் கண்ணே பறவைகளாம்.
தத்தோம் தைதை.
பறவைகளாம்.
ததோம் தைதை.
பலவிதமாய் வந்து ரங்குதம்மா.
ஆம் தைய தன்னனே நனனே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை.
நானே நன்னாம்.
தாதோம் தைதை.
நானானே நனனே நானே நன்னாம்.
ஆம் தையர் இச்சையுள்ள ரெண்டு மணிப்புறாவாம்.
தத்தோம் தைதை.
மணிப்புறாவாம்.
ததோம் தைதை.
இன்பமுடன் கவரச் செய்யுதம்மா.
ஆம் தைய தன்னனே நனனே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை.
நானே நன்னாம்.
தாதோம் தைதை.
நானானே நனனே நானே நன்னாம்.
ஆம் தையர் பவள நிற வாய் பச்சை கிளி.
தத்தோம் தைதை.
பச்சை கிளி.
ததோம் தைதை.
பருவகானம் இங்கு பாடுதம்மா.
ஆம் தைய தன்னனே நனனே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை.
நானே நன்னாம்.
தாதோம் தைதை.
நானானே நனனே நானே நன்னாம்.
ஆம் தையர் மாடப்புறா எந்தாயே மயில் குயில்கள்.
தத்தோம் தைதை.
மயில் குயில்கள்.
ததோம் தைதை.
மரத்தை விட்டு வந்து மேயுதம்மா.
ஆம் தைய தன்னனே நனனே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை.
நானே நன்னாம்.
தாதோம் தைதை.
நானானே நனனே நானே நன்னாம்.
ஆம் தையர் ஆகாத செடி அன்னாருடன்.
தத்தோம் தைதை.
அன்னாருடன்.
ததோம் தைதை.
அருக்கிளியோ செடி விதிவசமே.
ஆம் தைய தன்னனே நனனே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை.
நானே நன்னாம்.
தாதோம் தைதை.
நானானே நனனே நானே நன்னாம்.
ஆம் தையர் தென்னாட்டு பறவைகளாம்.
தத்தோம் தைதை.
பறவைகளாம்.
ததோம் தைதை.
தெம்மாங்கு இங்கு பாடுதம்மா.
ஆம் தைய தன்னனே நனனே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை.
நானே நன்னாம்.
தாதோம் தைதை.
நானானே நனனே நானே நன்னாம்.
ஆம் தையர் என்ன செய்ய செடி எது செய்வேன்.
தத்தோம் தைதை.
எது செய்வேன். என் தலையோ செடி விதிவசமே.
ஆம் தைய தன்னனே நனனே நானே நன்னாம்.
தத்தினம் தைதை.
நானே நன்னாம்.
தாதோம் தைதை.
நானானே நனனே நானே நன்னாம்.
ஆம் தையர் கண்ணங்கரு அங்கு காகங்களும்.
தத்தோம் தைதை.
காகங்களும்.
ததோம் தைதை.
கணு கணுவாய் கதிரை கொய்யுதம்மா.
ஆம் தைய.
தன்னனே நனனே நானே நன்னாம். நானே நன்னாம்.
ததோம் தைதை.
தானானே நனனே நானே நன்னாம்.